ஹலோ ஃபேமிலிஸ், நான் உங்க அமிர்தா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Amirtha Villson சேனல். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணக்காரர்கள் எப்படி பணக்காரங்களாவே இருக்காங்க. ஆமாங்க, நம்மளோட லைஃப்ல நம்மள நிறைய பேருக்கு இந்த ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். பணக்காரங்க கிட்ட மட்டும் எப்படி பணம் சேர்ந்துட்டே போகுது, ஏழையா இருக்கவன் ஏன் இன்னமுமே ஏழை ஆயிட்டே போறான் அப்படின்ற ஒரு கேள்வி எப்பயாவது நம்ம மனசுல வந்துதான் இருக்கும். ஸோ மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கவங்களுக்கு அடிக்கடிக்கு இந்த கேள்வி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஒரு கேள்விக்கான ஆன்சர் என்ன, அதே மாதிரி இதுக்கு பின்னாடி இருக்க ட்ரூத் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி இதுக்கு 4 எதிரிங்க இருக்காங்க. அந்த 4 எதிரிங்க என்ன, அந்த 4 எதிரிங்க எதனால நம்மள ஏழையாவே வச்சுட்டு இருக்காங்க, பணக்காரங்களை பணக்காரங்களா மாத்துறாங்க அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஒரு வருஷத்துலயும் நூத்துக்கணக்குக்கு மேல பில்லியனர்ஸ் தன்னோட வாழ்க்கையில வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி நூத்துக்கணக்குக்கு மேல வர பில்லியனர்ஸ் எப்படி ஒரு சாதாரண மக்கள்ல இருந்து வெளில வராங்க அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, அவங்க பல தடைகளை தாண்டி வெளில வராங்க. சோ அந்த தடைகள், அதாவது குறிப்பா நான் சொல்ற இந்த 4 எதிரி இருக்குல்ல, இந்த 4 எதிரியை தாண்டி வர்றதுனால தான் அவங்களால அதை செய்ய முடியுது. இது எப்படி நூத்துக்கணக்குக்கு மேல நீ ஒரு நம்பர் சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க 2022ஓட அந்த பட்டியல், பில்லியனரோட பட்டியல் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா, அப்ப இருந்தவங்க 2376 பேர் தான். இதுவே 2023ல பில்லியனரா இருந்தவங்க 2544 பேரு. ஆக மொத்தம் இதுல மைனஸ் பண்ணி பாத்தீங்கன்னா 168 பேர் இருப்பாங்க. சோ இந்த 168 பேர் இருக்காங்கல்ல, இந்த 168 பேர் எப்படி புது பில்லியனரா ஒரு வருஷத்துல மாறினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த 4 எதிரியை தாண்டி வந்திருக்காங்க. இந்த 4 எதிரியை தாண்டி வந்ததுனால அவங்களால கரெக்டான ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ அதுலயும் இந்த 4வது எதிரி இருக்காங்க, அவன் ரொம்பவே ஒரு டேஞ்சரஸான ஒரு எதிரி. ஸோ அது என்ன அப்படின்றது லேட் பண்ணாம நம்மளும் பார்த்து நம்மளோட வாழ்க்கையில, ஏன்னா அடுத்த வருஷம் நம்மளே கூட ஒரு பில்லியனரா மாறலாம்ல, இதெல்லாம் கரெக்டா செஞ்சு. ஸோ அப்படி நீங்களே ஒரு பில்லியனரா மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம அந்த ஃபர்ஸ்ட் எதிரி என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா, உங்களோட மைண்ட் செட். ஆமாங்க, இருக்கிறதுலே நம்மளோட மைண்ட் செட் இருக்குல்ல, நம்மளோட மைண்ட் செட் வந்து இதுதான் என்னோட மைண்ட் செட், நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு ஒரு கம்ஃபர்டான ஒரு பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு பொசிஷன்ல நம்ம இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கம்ஃபர்ட்டை தாண்டி வெளியே போய் ஒரு வேலை செய்யறதோ இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணி மேல வரணும், நான் மில்லியனரா மாறணும் இல்ல பில்லியனரா மாறணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அந்த இடத்துல என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மைண்ட் செட் ஒரு கம்ஃபர்ட்டுக்கு வந்துருச்சுல. ஸோ அந்த கம்ஃபர்ட்டை விட்டு நம்ம போகாததுனால நம்மளால அதை செய்ய முடியறது இல்ல. முதல்ல உங்களோட மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுங்க. இங்க மாற்றம் வந்தா மட்டும்தான் எல்லா இடத்துலயும் மாற்றம் வரும். ஸோ நீங்க இங்க மாற்றத்தை கொண்டு வரல அப்படின்னா எங்கேயுமே மாற்றம் வராது. இப்ப யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு சொல்றான் அப்படின்றதுக்காக ஆமா அவன் சொல்றதா கரெக்டா இருக்கும், நான் தேவையில்லாம என்னோட டைமை வேஸ்ட் பண்றேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தோனி எடுத்து பாருங்க. தோனியை எத்தனையோ பேரு நீ வந்து டைம் வேஸ்ட் பண்ற, அவருக்கு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபே கிடைச்சிச்சு, பட் ஆனா அந்த ஜாபே எனக்கு போதும் அப்படின்னு அன்னைக்கு அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு நம்ம தலை தோனி அப்படின்னு சொல்லி அவரை பெருசா பேசியிருக்கவே மாட்டோம்ல. ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல அவர் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டராவோ இல்ல ஏதோ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல அவர் இருந்திருப்பாரு. ஸோ இப்படி அவர் இருந்துட்டாரு அப்படின்னா அவர் இன்னைக்கு கிரிக்கெட் பிளேயரா மாறி இருக்க மாட்டாரு. ஸோ இதே தான் நம்மளோட லைஃப்லயும் நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன், இதுதான் என்னோட கம்ஃபர்ட் ஜோன் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனா அது நீங்க ஆசைப்பட்டது இல்லை அப்படின்னும் போது அங்க இருந்து வெளியே வர்றதுதான் நல்லது தவிர அதை விட்டுட்டு அந்த இடத்துல இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கான அடையாளம் கிடைக்காம போயிடும். இப்ப நீங்க billionaire ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, பட் ஆனா பினான்சியலி நீங்க ஃப்ரீடமா தான் இருக்கீங்க, பினான்சியலி உங்களுக்கு நல்ல வசதி எல்லாமே இருக்கு அப்படின்னும் போது நீங்க billionaire ஆகணும் தான் உங்களோட ட்ரீம் அப்படின்னா பினான்சியலி நீங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை நான் பார்த்தாலும் பரவாயில்ல, நான் பில்லியனரா ஆகணும். இந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குல்ல, அதாவது உங்களோட பினான்சியல் ஃப்ரீடமா இருக்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்து நீங்க ஒரு பில்லியனரா மாறினா மட்டும்தான் உங்களோட லைஃப்ல நீங்க சேஞ்சஸா பார்க்க முடியும். ஸோ உங்களோட மைண்ட் செட்டை முதல்ல மாத்த கத்துக்கோங்க. ரெண்டாவது எதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலி பேக்ரவுண்ட்ங்க. ஆமா, உங்கள எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறீங்க? என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட்னால தான் நான் இன்னுமே ஏழையா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பல பேர் நம்மள சொல்லுவோம். நான் வந்து ஒரு ஏழ்மையான அப்பாவுக்கு பிறந்துட்டேன், அதனால நான் ஏழையா இருக்கேன், இல்ல என்னோட பரம்பரையே ஒரு ஏழையான பரம்பரை, அதனால தான் நான் ஏழையா இருக்கேன் அப்படின்னு பிளேம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. Because இங்க நம்ம யாருக்கு பிறக்கிறோம், என்னவா நம்ம வளர்றோம் அப்படின்றது இங்க பிரச்சனை இல்லை, நம்ம எதை சாதிக்கிறோம் அப்படின்றதுதான் இங்க பிரச்சனையே. ஸோ நம்ம billionaire ஆகணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம அதை சாதிக்கணும். சாதிக்காம இருக்கிறது நம்ம கையில தானே இருக்கு. நம்ம இப்ப அதை சாதிக்காம இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம சாதிக்கல, நம்மளோட தாத்தாவோ இல்ல நம்மளோட அப்பாவோ அவங்க நினைச்ச ட்ரீம் இல்ல, நம்ம நினைச்ச ட்ரீம். நம்மளோட வாழ்க்கையை மாத்தணும் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உட்காராம நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்டை ஏன் நம்ம மாத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி பல பேர் நினைச்சா அவங்க வாழ்க்கைய இத்தனோண்டு ஜீரோல இருந்து இன்னைக்கு billionaire லெவல்ல மாத்திருக்காங்க, பேர் சொல்ற அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் இருக்கும்போது நீங்க உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டே காரணம் காட்டிட்டு என்னோட ஃபேமிலியில நாங்க இப்படிதான் வருவோம், எங்களோட கல்ச்சர் இப்படிதான் இருக்கும், நான் இதுல இருந்து மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க உங்களுக்கு நீங்களே ரீசன் சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட billionaire கனவை மட்டும் நீங்க குழி தோண்டி புதைக்கல, அது கூட சேர்த்து உங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனோட சந்தோஷத்தையும் தான் நீங்க குழி தோண்டி புதைக்கிறீங்க. ஸோ தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. மூணாவது எதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா புவர் இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜ். அதாவது நம்மள எத்தனை பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜ் கரெக்டா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்போ சில பேருக்கு இன்னுமுமே எஸ்ஐபினா என்ன அப்படின்னு கூட சரியா தெரிய மாட்டுது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னா என்ன அப்படின்றது கூட சரியா தெரிய மாட்டுது. ஏன் இது சரியா தெரிய மாட்டுது? நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா வீடு வாங்குறது, அப்படி இல்லைன்னா கோல்டு வாங்குறது, இது ரெண்டு தான்ப்பா இன்வெஸ்ட்மெண்ட், மத்தபடி இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பட் ஆனா இப்போ நீங்க ஒரு வீடு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடுக்கு கண்டிப்பா டெப்ரிசியேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ டெப்ரிசியேஷன் அப்படின்னும் போது இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க 1 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னும் போது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா அது வீடோட மதிப்பு கம்மியாயிடுமே தவிர அந்த லேண்டோட மதிப்பு தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பட் ஆனா வீடுக்கு நீங்க பண்ண செலவு இருக்குல்ல, அந்த செலவை நீங்க மைனஸ் பண்ணி பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் அந்த அளவுக்கு கிடைச்சிருக்காது. ஸோ இதுவே நீங்க எஸ்ஐபிலயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஸ்டாக் மார்க்கெட்லயோ நான் இதை அப்ரிஷியேட் பண்றேன்னு நினைக்க வேண்டாம். பட் ஆனா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எதெல்லாம் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தோணுதோ அந்த சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பணம் உங்களுக்காக வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணும். அப்படி உங்களுக்காக வேலை செய்யும் போது உங்களோட வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். ஸோ இன்வெஸ்ட் பண்றதை கரெக்டா சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்படிதான் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன், காலம் காலமா நாங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம், இப்ப ஏன் நான் மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் பில்லியனரா மாற முடியாது. ஸோ நீங்க பில்லியனரா மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜை முதல்ல மாத்தணும். இன்வெஸ்ட்மெண்ட் நாலேஜ் இப்பத்துல இருந்து இந்த நொடியில இருந்து உங்களுக்குன்னு ஒரு சேலரியை நீங்க கொடுத்து, இப்ப மாசம் ஒரு 10,000 ரூபாய் தான் நான் சேலரி வாங்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 ரூபாயில ஒரு 1000 ரூபாய் உங்களுக்காக எடுத்து வச்சு ஒரு 10% போதுமே, அந்த 10% அதாவது 1000 ரூபாய் உங்களுக்காக எடுத்து வச்சு வருஷம் ஃபுல்லா நீங்க அதை சேர்த்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு வரும்போது அதுல ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட் எடுத்து இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. காசாவே சேர்த்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதோட மதிப்பு கம்மியாயிடும். ஸோ அதோட மதிப்பு கம்மியாகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நாலாவது முக்கியமான எதிரின்னு நான் சொன்னேன்ல, அந்த முக்கியமான எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹார்ட். என்னம்மா ஒர்க்கிங் ஹார்டை போய் ஒரு முக்கியமான எதிரின்னு சொல்றீங்க, நம்ம நல்லா உழைச்சாதானே நல்லா பெரிய பணக்காரனா மாற முடியும், உழைக்கிற காசு தானே ஒட்டும் அப்படி இப்படின்னு நீங்க பேசலாம். பட் ஆனா ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பணக்காரனுமே தன்னோட பணத்தை தனக்காக அவன் வேலை செய்ய வச்சிருக்கானே தவிர தான் பணத்துக்காக வேலை செஞ்சதே கிடையாது. இதை நிறைய பேர் கூட அவங்களோட லைஃப்ல யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு விஷயத்த கத்துக்கணும். அந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பணத்தை எப்படி உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது, அதாவது உங்களுக்கான விஷயத்த. இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல இருக்கணும், ஆனா உங்க பணம் வந்து உங்களுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி நீங்க ஒரு அசட்டை கிரியேட் பண்ணணும். அப்படி நீங்க கிரியேட் பண்ணா மட்டும்தான் உங்களோட லைஃப்ல நீங்க டேம் ஷூரா ஒரு பணக்காரா மாறிடுவீங்க. இதுவே நீங்க பணத்தை தேடி மாசம் மாசம் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், காலம் முழுக்க ஓடிக்கிட்டே தான் இருக்கணும், கடைசி வரைக்குமே பணக்காரனா மாற முடியாது. ஸோ நீங்க பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒர்க் ஹார்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த மறந்துடுங்க. ஸ்மார்ட் ஒர்க்கை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஸ்மார்ட் வழியில எப்படி எல்லாம் பணத்தை சம்பாதிக்க முடியும். இப்ப நீங்க எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு நீங்க வாங்கி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்னேன் ஒரு வீடு அப்படின்றது டெப்ரிசியேஷன் கிட்ட வருது, நீங்க வீடு வாங்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் கிட்ட கிட்ட நான் சொன்னேன். பட் ஆனா நீங்க அதே வீட்டுல ஒரு 5 அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி நீங்க வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு ஃப்ளோர்ல நீங்க இருக்கீங்க, மற்ற 4மே நீங்க வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்கீங்க அப்படின்னும் போது 4த்துலயும் உங்களுக்கு ரெண்ட் வருது இல்ல. ஸோ அப்போ நீங்க அப்படி பண்ணும்போது உங்க பணம் உங்களுக்காக வேலை செய்யுது. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான வழிதான். இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு நம்ம பணத்தை நம்மளுக்காக வேலை செய்ய வைக்கிறதுக்கு. ஸோ உங்களோட பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய எப்படியெல்லாம் வேலை செய்ய வைக்கிறது அப்படின்னு சொல்லி கண்டினியூஸா யோசிச்சுட்டே இருங்க. நீங்க சேடுங்க எடுத்துக்கிட்டா கூட சரி, அதாவது மார்வாடி சொல்லுவாங்க, அவங்கதான் மார்வாடிஸை நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா கூட அவங்க பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால தான் அவங்க இன்னைக்குமே நம்பர் 1 பணக்காரங்க லிஸ்ட்ல அவங்க இருந்துட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட தாட்டை முதல்ல மாத்துங்க. உங்களோட தாட்டை மாத்திட்டு உங்களோட பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. இல்ல எனக்கு ஆல்ரெடி நிறைய கடன் இருக்கு, அந்த கடத்துல இருந்து எப்படி வெளில வர்றதுன்னு எனக்கு தெரியல, இதுல நான் எங்க இருந்து சேவ் பண்றது, இதுல நான் எங்க இருந்து என் பணத்தை எனக்காக செலவு பண்றது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த யோசிச்சுக்கோங்க. நீங்க வந்து இன்னைக்கு இப்போ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு 12 மாசத்துக்கு இருக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு அந்த கடன் இருக்கு அப்படின்னும் போது அந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துல ஏதோ ஒரு நம்ம டெபிட் ஏதோ ஒரு மாசம் கட்டாம தள்ளி கட்டி அப்படி இப்படி பண்ணி கூட, பட் ஆனா நீங்க சேவிங்ஸ் ஒண்ணு எடுத்து வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் அந்த 12 மாசம் கழிச்சு நீங்க பார்க்கும்போது அந்த சேவிங்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். இதுவே நீங்க அந்த ஒரு வருஷத்துல நான் கரெக்டா என்னோட லோன் எல்லாம் கட்டிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில எந்த ஒரு காசுமே நிலைச்சு நிக்காது. ஸோ உங்க கையில காசு நிலைச்சு நிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டெபிட் ஆனாலும் பரவாயில்ல, அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான்னு நினைக்காம எவன் என்ன சொன்னாலுமே சரி, உங்களுக்கான சேவிங்ஸ் உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எவ்வளவு கடன் இருந்தாலுமே சரி, ஒரு 10 ரூபாய் உங்களால முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணி வச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கை கண்டிப்பா மாறிடும். ஸோ இதுதான் ட்ரூத் பிஹைண்ட், அதாவது பணக்காரங்களா இருக்காங்களா அவங்களுக்கு பின்னாடி இருக்க ஒரு பெரிய ரகசியமே. ஸோ இந்த ரகசியத்தை நீங்க கரெக்டா கத்துட்டு இருப்பீங்க, என்னோட யூடியூப் ஃபேமிலியான நீங்க கரெக்டா கத்துட்டு இருப்பீங்க. நம்மளோட யூடியூப் ஃபேமிலியில இருந்து ஒருத்தர் கூட இந்த வருஷம் பில்லியனரா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். So thank you for வாட்சிங் this video. Stay happy, stay healthy, stay positive. Bye bye.